Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சர்ப்ரைஸான விஷயங்கள் என்னென்ன காத்திருக்கு, காதல் வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கும், திருமணம், வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான யூனிக்கான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். இதனால நீங்க டைரக்டா உங்க ராசி பலன்களை பார்த்துக்க முடியும், உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். அதனால இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. அதனால நமது தினசரி ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க, இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 3ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை ஏகாதசி தினமாக அமைந்துள்ளதுங்க. ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் இன்றைய தினம் சுபமுகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் பக்ரீத் பண்டிகை தினமாக அமைந்துள்ளதால் பக்ரீத் பண்டிகையை கொண்டாடக்கூடிய அனைவருக்கும் எனது உளமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பண்டிகை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்கள் இருக்கீங்களோ உங்களுக்கும் எனது உளப்பூர்வமான மனப்பூர்வமான பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்றைய தினம் நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. அஷ்டமாதிபதி 11ஆம் இடத்துல இருப்பது நன்மைகளை ஏற்படுத்தி தரும். மேலும் 5 குடையவன் ராசிக்கு 5ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சிறப்பான சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதுங்க. செவ்வாய் பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறார். 7ஆம் இடத்துல 7 குடையவன் ஆட்சிங்க. மேலும் 9 குடையவன் சேர்க்கை பெற்றுள்ளாருங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறப்பான வகையில பண வரவுகள் பெருகக்கூடிய ஒரு செல்வ செழிப்பான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். குறிப்பாக பாத்தீங்க அப்படின்னா தனஸ்தானத்தை தனகாரகன் பார்த்து கொண்டுள்ளாருங்க. அதனால உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கும், பொருளாதாரம் மிகச்சிறந்த வளர்ச்சியை உங்களுக்கு அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு வெவ்வேறு வகையில பண வரவுகள் கிடைக்குங்க. குறிப்பாக அனைத்து விதமான வியாபாரத்திலும் இன்னைக்கு தன லாபம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாள். உங்க முகத்துல இன்னைக்கு கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கும். ஏன்னா கிடைக்கக்கூடிய தன லாபம் பெரிய அளவுக்கு இருக்கிறதுனால, பெரிய வருமானம் ஈட்டுறதுனால உங்களுக்கு செல்வ செழிப்பான ஒரு நாளுங்க. நீங்கள் இப்போ கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா பழைய பாக்கிகளும் வசூல் செய்து கொள்ள முடியும். உங்களுக்கு எந்தெந்த கடன் வந்து வர வேண்டிய இருக்கோ, யார் யாரெல்லாம் பணம் தரணுமோ அவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நீங்க வந்து அட்லீஸ்ட் தொலைபேசியிலையாவது நீங்க ஃபோன் பண்ணி பணத்தை திரும்ப கேளுங்க. உங்களுக்கு பழைய பாக்கிகள் வசூலாகும். அதனால உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பணம் கைக்கு வரும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அனைத்து விதமான தொந்தரவுகளும் நீக்கிக் கொள்ள முடியுங்க. உங்களுடைய கொடுக்க வேண்டிய இடங்கள்லாம் கடனை எல்லாம் கொடுத்து முடித்து நிம்மதி பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ அற்புதமான ஒரு நாள், பண வரவுகள் பெருகும். இன்றைய தினம் அலுவலக பணிகளுடைய உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க பணிகள் சிறப்பாக செய்து நீங்க நற்பெயரை சம்பாதிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் உங்களுக்கான பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இப்போ சிறப்பாக இருக்குங்க. உங்க குழந்தைகளுக்காக நீங்க நிறைய ஒர்க் பண்ணுவீங்க. உங்க குழந்தைகளின் எதிர்காலம் சிறப்பாக அமைவதற்காக நீங்க நிறைய காரியங்களை செய்து கொடுத்து உங்க குழந்தைகளை மகிழ்ச்சியாக வைத்து நீங்களும் திருப்தியாக இன்றைய தினத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. வெற்றிகரமான ஒரு நாள். உங்க காரியங்களில் அதிகமான வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். அலுவலக பணிகளில் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய அளவுக்கு, பெயர் புகழ் செல்வாக்கு எல்லாம் அதிகரிக்கக்கூடிய அளவுக்கு உங்க காரியங்களில் நீங்க சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். எனவே மகிழ்ச்சியாக வெற்றிகரமாக உங்க பணிகளை முடித்து நிம்மதி பெறக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. உங்க குழந்தைகளுக்காக, அவர்களின் கல்விக்காக அல்லது அவர்கள் தொழில் செய்ய ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அவர்கள் தொழிலுக்காக நீங்க உறுதுணையாக இருப்பீங்க. குழந்தைகளுக்கு வேண்டியதை செய்து கொடுத்து நீங்க மகிழ்ச்சியாக இந்த தினத்தை வந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு நாள். உங்க குழந்தைகள் ஒருவேளை திருமண வயதிலிருந்து அவர்களுக்கான திருமண ஏற்பாடுகளையும் நீங்க சக்சஸ்ஃபுல்லாக இப்போ முடிக்க முடியும். ஸோ உங்க குழந்தைகள் எந்த வயதில் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நன்மைகள் அதிகமாக உங்க குழந்தைகளை செய்து தரக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் வழக்கமான செயல்பாடுகள் நீங்க எப்பயும் போல செய்யலாம். அந்த வழக்கமான செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு நிறைய ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இழுபறியா இருக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் இப்பொழுது நிறைவேறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால ரொம்ப நாளா தடைப்பட்ட விஷயங்களை இன்னைக்கு இன்னொரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு உங்களுக்கு அது சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. தடைகள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்க கண்டிப்பாக கொஞ்சம் நேரத்தை வந்து உங்க காதலருக்காக ஒதுக்க வேண்டும். நீங்க உங்க காதலர் இல்லாத நீங்க நேரத்தை கடத்துவது உங்க காதல் வாழ்க்கையில இனிமையை ஏற்படுத்தாது. ஸோ நீங்க உங்க நேரத்தை சிறப்பாக மேனேஜ் பண்ணி உங்க மனக்குறந்த காதலருடன் கலந்து பேசி இனிமையாக பொழுதை கழிப்பதற்காக ஏதாவது பிளான் பண்ணீங்கன்னா காதல் வாழ்க்கை அதன் மூலமாக தான் அழகாக மாறுங்க. இன்றைய தினம் அது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கலாம். அதனால காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்க உங்க காதலரை மீட் பண்றதுக்கான ஆர்வத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. இன்றைய தினம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு உதவி செய்வாங்க. நீங்க எதிர்பார்த்தபடி உங்களுக்கு தேவையான உதவிகள் செய்வதற்கு உங்க நண்பர்கள் தயாரா இருப்பாங்க. அவங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்கும், நல்ல உதவிகள் கிடைக்கும். அதனால பண வரவுகளும் பெறுறதுனால மனதளவில் உங்களுக்கு புத்துணர்ச்சி பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை எல்லாம் ஓரளவு கண்ட்ரோல் வச்சுக்கக்கூடிய யோகம் நீங்க சூப்பராக இருக்குங்க. கமிஷன் பேசிஸ்ல ஒர்க் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வகையில நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்கள் பெற்றோர்களுக்கு என்ன தேவைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் நீங்க நிறைவேற்றி வைத்து மகிழ்ச்சியாக இன்றைய தினம் பெற்றோருடன் உறவை பராமரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு எவ்வளவு வேலை இருந்தாலும் அது எல்லாத்தையும் சிறப்பாக செய்து முடித்து உடல் சோர்வு எதுவுமே கிடைக்காம நீங்க வந்து நல்ல ஒரு சுறுசுறுப்பாக இருப்பீங்க. எனவே டயர்டாக மாட்டீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது மகிழ்ச்சி வந்து மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் மீது யாரெல்லாம் அக்கறை காட்டுறாங்களோ அந்த மாதிரி நபர்கள் கூட நீங்க அதிகமான நேரத்தை நீங்க செலவழித்து சந்தோஷமாக கலகலப்பாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்க உழைப்புக்கேற்ப நல்ல பலன்கள் உங்களுக்கு அதன் மூலமாக இரட்டிப்பாக கிடைக்குங்க. மாணவர்கள் படிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்துறதுல சின்ன சின்ன சிக்கல்கள் தடைகள் வரலாம். இருந்தாலும் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணி மாணவர்கள் கல்வியில ஈடுபட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில நீங்க பேசி பழகி நண்பர்கள் மத்தியில வந்து நீங்க நேரத்தை அதிகமாக வீணாக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதை மாணவர்கள் தவிர்க்க வேண்டும். திருமண வாழ்க்கையில உங்களுக்கு சுவாரஸ்யம் குறையாம நீங்க பாத்துக்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா திருமண மாணவர்கள் உங்க வாழ்க்கை துணை கூட இனிமையாக பேசி நீங்க சர்ப்ரைஸாக சில விஷயங்களை வந்து செய்து கொடுத்து உங்க மனக்குறந்த வாழ்க்கை துணை வந்து அசத்தணுங்க. அப்பதான் வாழ்க்கை வந்து சுவாரஸ்யமாக மாறும். ஸோ அதை நீங்க செய்தீங்க அப்படின்னா இல்லற வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மகிழ்ச்சியாக மாறுவதை நீங்க உணர முடியும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். சிறப்பான வெற்றிகரமான ஒரு நாள். பண வரவுகள் கூடக்கூடிய சிறந்த வெற்றிகளை பெற்று நற்பெயரை அடையக்கூடிய சிறந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இது தவிர நீங்க ரொம்ப நாளா முயற்சி பண்ணி முடிக்க முடியாத சில காரியங்கள்லாம் இன்னைக்கு தானாக நடைபெறக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. அதனால நீண்ட நாட்களாக நடைபெறாத சில காரியம் இன்னைக்கு நடக்கும். வெளிநாடு தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு சில விஷயங்கள் நினைச்சபடி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அந்நிய தேச தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் சில விஐபிகள் புகழ்மிக்க நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். புதிய பாதை ஒன்றை நீங்கள் உருவாக்கி கொண்டு புதிய பாதையில் பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகமான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் அழகாக பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம், உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் சாண்டல் கலரை யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு சாண்டல் கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 1 வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய ஒரு நான்கு. குறிப்பாக வழக்கமான நீங்கள் செயல்பாடுகளை செய்யும் போது கூட உங்களுக்கு வழக்கத்தை விட அதிகமான ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. மேலும் தடைப்பட்ட விஷயங்கள், ரொம்ப நாளா ஜவ்வாக இழுத்து கொண்டு இருக்கக்கூடிய இழுபறியான விஷயங்களை இன்னைக்கு சிறப்பாக முடிக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். நீங்க நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. முடிக்க முடியாத சில முயற்சிகள் கூட இப்பொழுது உங்களுக்கு நிறைவேறி சந்தோஷத்தை உருவாக்கி தரும் ஆதாயமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் யாரெல்லாம் பூராடம் நட்சத்திர நண்பர்களா இருக்கீங்களோ உங்களுக்கு புத்துணர்வு பெறுவீங்க. மனதளவில் சந்தோஷம் மற்றும் கலகலப்பான புத்துணர்வோடு இருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உங்களுக்கு உதவி செய்வாங்க. எதிர்பார்த்தபடி உங்களுக்கு எல்லா உதவிகளும் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான புத்துணர்வான ஒரு நாள் இன்றைய தினம். கடன் பிரச்சனைகள்லாம் ஓரளவு கண்ட்ரோல்ல வருங்க இன்றைய தினம். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உடம்பு சோர்வு இல்லாமல் விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. பெற்றோர்களுடைய தேவைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றி வைத்து நீங்கள் மகிழ்ச்சி கொண்டு பெற்றோர்களை ஆனந்தப்படுத்தக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், ஆரோக்கியமான ஒரு நாள். இன்னைக்கு டயர்டாக மாட்டீங்க. மேலும் கமிஷன் பேசிஸ்ல ஒர்க் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு அதிகமான கமிஷன்ஸ் ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.